Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி சர்க்கரை சாப்பிட்டா சர்க்கரை நோய் வருமா? காஃபி குடிக்கலாமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் ஊட்டச்சத்து மற்றும் உணவு பாதுகாப்பை சுற்றி பல கட்டுக்கதைகள் வருகிறது. அப்படி சொல்லப்படும் கட்டுக்கதைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கர்ப்பம் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக வேண்டிய முக்கிய காலகட்டம் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் இந்த 9 மாதங்களிலுமே ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்க கர்ப்பிணி பெண் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளில் கவனம் செலுத்த வேண்டும். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதோடு என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது என்ற குழப்பமும் கர்ப்பிணிக்கு உண்டாகிறது. கர்ப்பகால ஊட்டச்சத்து குறித்த கட்டுக்கதைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கட்டுக்கதை என்னவென்றால், கர்ப்பத்தின் எல்லா மாதங்களிலுமே அதிக கலோரி தேவை. உண்மை என்னவெனில், கர்ப்பிணி பெண் என்றாலே 2 பேருக்கு சாப்பிட வேண்டும் என்று சுற்றி இருப்பவர்கள் அறிவுறுத்த தொடங்கிவிடுவார்கள். இது தவறானது. கர்ப்பத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது 3 மாதங்கள் வரை குழந்தைக்கு உணவளிக்க கூடுதல் கலோரிகள் தேவையில்லை. முதல் 3 மாதங்களில் எடுத்துக்கொண்ட அதே உணவை, குறிப்பாக ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு 2 மற்றும் மூன்றாவது 3 மாதங்களில் கலோரி தேவைகள் நாள் ஒன்றுக்கு 340 கலோரி கூடுதலாக தேவைப்படும். அதே போன்று 500 கூடுதல் கலோரிகளை இலக்காக கொள்ள வேண்டும். உங்கள் கர்ப்பத்திற்கு முந்தைய எடை மற்றும் செயல்பாட்டின் நிலை அதிகமாக இருந்தால் இது குறித்து மருத்துவரிடம் பேசுவது நல்லது. அடுத்ததாக கட்டுக்கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்திலிருந்து குழந்தை பிறப்பு வரை மட்டுமே ஊட்டச்சத்து தேவை. ஆனால் உண்மை என்னவென்றால், குழந்தை பிறந்த பிறகு ஆரோக்கிய வளர்ச்சி தொடர்கிறது. இளந்தாய் மற்றும் சிசு இருவருமே வலிமையையும் ஆற்றலையும் மீண்டும் பெற வேண்டும். பிரசவத்திற்கு பிறகு ஊட்டச்சத்து எடுப்பதன் மூலம் இவை மீட்பு மற்றும் நிரப்புதலுக்கு முக்கியமான ஒன்று. ஏனெனில் தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு பல நுண் ஊட்டச்சத்துக்கள், அதாவது அயோடின், விட்டமின்கள் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி குறைவதால் இவை தேவைப்படலாம். அதே நேரம் குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தாய்ப்பாலில் உள்ளன. குழந்தையின் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி இரண்டுமே தாய்ப்பால் வழியாக பெறலாம். அடுத்ததாக கர்ப்பிணி பெண்கள் காஃபின் சேர்க்கக்கூடாது என்பது ஒரு கட்டுக்கதை நிலவி வருகிறது. உண்மை என்னவென்றால், கர்ப்பிணி பெண் காஃபின் பானங்களை சேர்க்கலாம், ஆனால் அளவுகள் மட்டும் கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பமாக இல்லாதவர்களை விட காஃபின் வளர்ச்சிதை மாற்றத்தை மெதுவாக பெறுகிறார்கள். அதோடு காஃபின் அளவு அதிகரிக்கும் போது அது குழந்தையின் இரத்த ஓட்டத்தில் நுழையும் என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்கன் மகப்பேறியல் மற்றும் மகப்பேறு மருத்துவக் கல்லூரி சுகாதார நிறுவனங்களுமே கர்ப்பிணி பெண்கள் நாள் ஒன்றிற்கு 200 மில்லிகிராம் காஃபினை பாதுகாப்பாக எடுத்துக்கொள்ளலாம் என்கிறது. நாள் ஒன்றிற்கு 2 கப் காஃபி குடிப்பது நல்லது.
அடுத்ததாக கர்ப்பிணி பெண் மீன் சாப்பிடக்கூடாது என சொல்லுவார்கள். கர்ப்ப காலத்தில் மீன் சாப்பிடக்கூடாது என்பதால் அசைவ உணவு விரும்பி கர்ப்பிணிகள் கவலை கொள்ளலாம். ஆனால் கர்ப்ப காலத்தில் மீன் சாப்பிடக்கூடாது என்பது கட்டுக்கதை. எனினும் கர்ப்ப காலத்தில் கடல் உணவில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதன் பாதரச உள்ளடக்கம் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு ஆபத்தானது. கடல் உணவுகள் எல்லாவற்றிலுமே பாதரசம் அளவு உள்ளது. இது இயற்கையான நீர்நிலைகளிலுமே உள்ளது. சில மீன்களில் பாதரசம் குறைவாக உள்ளது. இவை கர்ப்ப காலத்தில் சாப்பிட பாதுகாப்பானவை. அத்தகைய மீன் என்ன, தவிர்க்க வேண்டிய மீன் வகைகள் என்ன என்பதை ஊட்டச்சத்து நிபுணரிடம் ஆலோசிப்பது நல்லது. ஆரோக்கியமான சமச்சீர் உணவு கர்ப்பிணிக்கு தேவையான அனைத்து விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்கும் என கட்டுக்கதைகளும் உள்ளன. உண்மை என்னவென்றால் கர்ப்பிணிக்கு 40 வாரங்கள் வரை உண்ணும் உணவு முன் எப்போதையும் விட முக்கியம். இவைதான் குழந்தையின் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கின்றன. ஆரோக்கியமான சமச்சீர் உணவு கிட்டத்தட்ட அனைத்து விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். சில முக்கியமான விட்டமின்களும் தாதுக்களும் இதில் இருந்தாலுமே கூட இவை போதுமானதாக இருக்காது. அப்போது மருந்துகளாக இவை பரிந்துரைக்கப்படுகிறது. அதாவது ஃபோலிக் அமிலம், விட்டமின் பி குழுமம், விட்டமின் டி, அயோடின், இரும்பு மற்றும் ஒமேகா 3 போன்றவை கருவின் மூளை, எலும்புகள் மற்றும் கண்களின் வளர்ச்சிக்கு சில ஊட்டச்சத்துக்கள் அவசியம் தேவை. விட்டமின் குறைபாடு அல்லாத பெண்களும் கூட மருந்துகள் பரிந்துரைக்கப்படுகிறது. கர்ப்பிணி பெண்கள் சர்க்கரை சாப்பிட்டால் நீரிழிவு நோய் வரும் என ஒரு கட்டுக்கதை வருகிறது. ஆரோக்கியமான உணவு என்று திட்டமிடும்போது சில உணவுகள் கட்டுக்குள் வைப்பது இயல்பு. அதுபோன்று திட்டமிட்டு எடுக்கும்போது சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தலாம். மரபணு ரீதியாக சர்க்கரை நோய் இல்லாத குடும்பத்தை சேர்ந்த கர்ப்பிணிக்கு நீரிழிவு ஆபத்து குறைவாக இருக்கும். எனினும் உணவில் சர்க்கரை அதிகப்படியாக இருப்பது சவாலானது. அது பெரிய பிரச்சனையாக மாறலாம். கர்ப்பத்தின் போது நஞ்சுக்கொடி இன்சுலின் எதிர்க்கும் ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. அதனால்தான் சர்க்கரை பரிசோதனை வெவ்வேறு வகைகளில் பரிசோதிக்கப்படுகிறது. கர்ப்பகால நீரிழிவை தடுக்க ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுங்கள். இது எடை அதிகரிப்பதையும் கட்டுப்படுத்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.